எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிக மிக முக்கியமான ஒரு அப்டேட் பார்க்க போறோம். பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனையை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது யாருமே சொல்ல, ட்ரம்ப்பே நேரடியாக சொன்னது. இந்தியா பதிலுக்கு இதை நாங்கள் நோட் பண்ணிட்டு தான் இருக்கோம், இதை எக்ஸ்பெக்ட் பண்ணது தான், இந்தியா என்ன செய்யணும்னு சொல்லி இந்தியாவுக்கு தெரியும்னாங்க. அதன் பிறகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசும்போது அமெரிக்காவுக்கும் சரி பாகிஸ்தானுக்கும் சரி அவங்க என்ன வேணால் பண்ணட்டும், நம்ம நாட்டுக்கு என்ன பண்ணணும்னு வந்து நாங்கள் நல்லா தெரியும், நாங்கள் பண்ண வேண்டிய நேரத்தில் கரெக்டாக பண்ணுவோம்னு சொல்லி ஒரு மறைமுக எச்சரிக்கையை அமெரிக்காவுக்கும் கொடுத்தாரு, பாகிஸ்தானுக்கும் கொடுத்தாரு ராஜ்நாத் சிங் அவர்கள். இப்போ ஒரு அனாலிசிஸ் வந்து பார்ப்போம். இந்தியாவுடைய அணு ஆயுதங்கள் என்னதான் நம்மகிட்ட இருக்கா இல்லையா, எத்தனை இருக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சமீபமாக அமெரிக்காவுடைய சில முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் சேனல்ஸ்லாம் அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்க மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அமெரிக்காவை அதிர்ச்சிக்குள்ளாக்குற வரைக்குமான சில முக்கியமான அணு ஆயுத சம்மந்தப்பட்ட டெவலப்மெண்ட்ஸை இந்தியா செஞ்சுருக்காங்க, அமெரிக்காவை ஷாக் ஆகி போய் நிற்கிது, அமெரிக்காவால் தடுக்கவும் முடியல அப்படின்ட்டு. அதற்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 2024 பியர்ஸ் மார்கன் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான நபர், அவர் வந்து இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு பேட்டி எடுக்கிறார். பேட்டி எடுக்கும்போது இந்தியாவுடைய நியூக்ளியர் கேப்பபிலிட்டிஸ், அணு ஆயுதங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, உங்ககிட்ட இருக்கா, அணு ஆயுதத்தை எடுத்துகிட்டு போவீங்களா, அமெரிக்காவுடைய ப்ரெஷர் இருக்குது அப்படி இப்படிலாம் கேட்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார். 99ல் உங்கள் பொருளாதார தடைகளெல்லாம் மீறி நீங்கள் எந்த ஒரு தொழில்நுட்பத்தையும் இந்தியாவிட்ட கொடுக்காத போதும் நாங்கள் வந்து அணு ஆயுதத்தை சோதித்தோம். ஸோ இதெல்லாம் வந்து எங்களுக்கு விஷயமே கிடையாது. இந்தியாவுடைய மிலிட்ரி ஸ்ட்ரென்த் அப்படின்றது யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்ற ஒரு இன்டைரக்டான மெசேஜை ஜெய்சங்கர் அவரோட பாணியில் கொடுத்திருந்தார். இந்த பேட்டி அமெரிக்காவுடைய ஸ்ட்ராட்டஜிக் சர்க்கிளில் மிகப்பெரிய லெவலில் விவாதிக்கப்பட்டுச்சு. அமெரிக்காவுக்கு இந்தியா அஞ்ச போகிறது கிடையாது. பாயிண்ட் நம்பர் 1, 99லேயே நீங்கள் பொருளாதார தடைகள்லாம் கொண்டு வந்த போது, பயமுறுத்தின போது உங்கள் கண்ணில் விரலை விட்டு ஆட்டிட்டு நாங்கள் போயிட்டே இருந்தோம். இது 2025 இந்தியாவுடைய நூற்றாண்டு. இந்த இடத்துல நாங்கள் என்ன பண்ணணுமோ அந்த வேலையை பண்ணுவோம், உங்களுக்கு அசரம் மாட்டோம் அப்படின்றது தான் அமெரிக்காவை அதிர்ச்சியாக வைக்க வச்ச அந்த மெசேஜ். அவங்களுடைய சில சேனல்ஸ், நான் லொக்கேஷன் சொல்ல விரும்பலை, ஏற்கனவே ஓப்பனில் தான் இருக்குது. நான் பேசக்கூடியது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓப்பன் சோர்ஸில் இருக்கிறது மட்டும்தான் நம்ம பேசுவோம். அப்போது அவங்க சொல்லக்கூடிய அவங்களோட முக்கியமான சில ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸ்பர்ட்ஸ், நியூக்ளியர் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லக்கூடியது, இந்தியா ஒரு 3 கிலோமீட்டர் பூமிக்கோடைய அடியில் ஒரு நியூக்ளியர் வெப்பன் ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டியை வச்சுருக்காங்க. அந்த ஃபெசிலிட்டியில் 130 சிப்ரியோட ரிப்போர்ட் படி Stockholm Institute of Peace Research Institute of Peace ரிசர்ச்ன்றது தான் ரொம்ப முக்கியமான அமைப்பு. எந்தெந்த நாடுகள்கிட்ட எவ்வளோ எவ்வளோ ஆயுதங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாட்ட தோராயமாக ஒரு 130 அணு ஆயுதங்கள் இருக்கிறதா செய்திகள் வருது. ஆனால் இவங்க சொல்லக்கூடிய இந்த சேட்டலைட் இமேஜரி அதற்கு சம்மந்தப்பட்ட இதுபடி அந்த சேட்டலைட் இமேஜரி நம்ம காமிக்க போகிறது கிடையாது, பொதுத்தளத்தில் இருந்தாலும் இந்தியா கிட்ட 156 அணு ஆயுதங்கள் இருந்துச்சு. அந்த 156லேருந்து இப்போ சமீபத்தில் அவங்க எடுக்கக்கூடிய அனாலிசிஸ் படி 172 மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 18 அணு ஆயுதங்களை ஜஸ்ட் 18 மாதங்கள்ல இந்தியா செஞ்சு முடிச்சிருக்காங்கன்றது. இப்போ இந்தியா இதை பற்றி அலட்டிக்கிட்டது கிடையாது, இதை பற்றி பெருசாக ப்ராபகண்டா பண்ணது கிடையாது. NSAல ஆரம்பித்து பிரதமர்லேருந்து யாருமே இதை பற்றி பெரிய லெவலில் பேச மாட்டாங்க. ஆனால் சைனா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளோட நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு மெயில் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, 300 அணு ஆயுதங்கள் இருக்குது சைனாட்ட வந்து, இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து 5 வருடங்கள் 600 ஆயிரும் அப்படின்ட்டு. ஆனால் அமெரிக்கா சொல்கிறது சைனாவை விட வெகு வேகமாக அணு ஆயுதங்களை உருவாக்கக்கூடிய திறன் இந்தியா கிட்ட இருக்குது, அதற்கான ஃபெசிலிட்டி இந்தியா கிட்ட இருக்குது. ஜஸ்ட் ஒரு 18 மாசத்துல 156லேருந்து 172 கிட்டத்தட்ட 16 அணு ஆயுதங்களை இந்தியா செஞ்சிருக்காங்க அப்படின்றதான் முக்கியமான விஷயம். வெறும் அணு ஆயுதத்தை மட்டும் வச்சு ஒன்றும் கிழிக்க முடியாது. வடகொரியா பார்த்தோம், பல ஏவுகணை சோதனைகள் வந்து ஃபெயிலாக இருக்குது. ரெண்டாவது இந்தியாவுடைய மிசைல் சிஸ்டம், NEPன்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய மிசைல் சிஸ்டம். இதில் இந்தியாவுடைய லேட்டஸ்ட், இதை பற்றி நம்ம டீட்டெயில் செய்தி ஏற்கனவே போட்டிருக்கோம், cold launch, canister based cold launch அப்படின்றது என்ன நடக்கும்னு நல்லா கவனிங்க. அணு ஆயுதத்தை ஒரு மிசைலில் போடுறோம், அந்த மிசைலுக்கு உண்டான கேனிஸ்டர் இருக்கும், ஒரு டியூப் மாதிரி இருக்கும். இந்த மிசைல் வெளியே எகிரும் போது, அதாவது அந்த லான்ச்சர்லேருந்து வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வெப்பத்தை வந்து உண்டு பண்ணும். அந்த வெப்பத்தை வச்சு தான் ஒரு நாடு அணு ஆயுதத்தை ஏவுது அப்படின்றத உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் சேட்டலைட் மூலியமா கண்காணிப்பாங்க. அந்த வெப்பம் தான், அந்த ஹீட் சிக்னேச்சர் தான் மெயின். இவ்வளோ ஹீட்டோட ஒரு மிசைல் கிளம்புது அப்படின்னா அதில் அணு ஆயுதம் இருக்குன்னு சொல்லி அது தடுக்கிறதுக்கான வேலையை எதிரி நாடுகள் வந்து செய்வாங்க. ஆனால் இந்தியாவோட இந்த கோல்டு லான்ச் அப்படின்றது அந்த மிசைல் ஒரு கணிசமான தூரம் அது வந்து வெடித்து அந்த இது மிசைல் வந்து ஆனே ஆகாது, அதோடைய சிஸ்டம்ஸ் வந்து ஆன் ஆகாது, அதில் அந்த அந்த நெருப்புன்றது ஹீட்டுன்றது வரவே வராது. வேறு சில தொழில்நுட்பம் மூலயமா, அதில் டீட்டெயிலாக நான் போக விரும்பலை, அதை வானத்தில் உந்தறதுக்கான ஒரு சக்தியை வந்து கொடுத்து அதன் பிறகு ஒரு அந்த மிசைல் வந்து இயற்கையாக அதோடைய இன்ஜின், ராக்கெட் இன்ஜின் ஆரம்பித்து அது போகுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த லான்ச் டைம்லேருந்து 4.5 வினாடி, இந்த 4.5 வினாடிகளுக்குள்ள எந்த விதமான ஹீட் சிக்னேச்சருமே இருக்காது. ஸோ ரேடார்கள் கண்டுபிடிக்கிறது இந்த 4.5 வினாடிகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஹீட்டை தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, அந்த வெப்பத்தை தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் இந்த மிசைல் நம்மகிட்ட இருக்கிறத பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அந்த 4.5 செகண்ட்ஸில் அந்த ஏவுகணைன்றது, அணு ஆயுத தாங்கி ஏவுகணைன்றது மேலே கிளம்பிரும். ஆனால் ஹீட் சிக்னேச்சர் எதுவுமே இருக்காது. ஸோ இதற்கான கடைசி அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த ஏவுகணையை கண்டுபிடிக்க முடியாது டைமில். ஸோ நீங்கள் டைமில் கண்டுபிடிக்க முடியாத ஏவுகணையை தடுக்கவும் முடியாது. இதுதான் அமெரிக்காவுடைய மிகப்பெரிய ஒரு அச்சம் இன்னைக்கு அவங்களுக்கு நம்ம மேலே. அடுத்தது பார்த்தீங்கன்னா MITயோடைய நியூக்ளியர் ஃபிசிஸ்ட் டாக்டர் மெலிசா ட்ரான் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இதில் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டியை இது கம்ப்ளீட்டாக டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்ட்டு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி இப்போ உதாரணத்துக்கு பாகிஸ்தான் இந்தியா மீது ஏவுறாங்க அப்படின்ற போது, இல்லை இந்தியா பாகிஸ்தான் மீது ஏவுறாங்க அப்படின்னா பாகிஸ்தான் ஏவுறது இந்தியாவுக்கு தெரிஞ்சிடும், இந்தியாவோட S-400 system, Akash போன்ற பல மிசைல் டிஃபென்ஸ் இருக்குன்னு தடுத்துரும். ஆனால் ஒருவேளை இந்தியா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா அதை எந்த நாட்டாலையும் தடுக்க முடியாது, சைனாவாலையும் தடுக்க முடியாது, பாகிஸ்தானாலையும் தடுக்க முடியாது. ஸோ இது கம்ப்ளீட் டைனமிக்ஸே மாற்றுது அப்படின்னு சொல்லிட்டு மேஷட்ஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய மிக நம்பர் 1 கல்வி நிறுவனம், அதோட nuclear scientist doctor Melissa Tran அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Arihant class submarine K4 missiles இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். Second strike capability nuclear trade, இதை பற்றி நம்ம நிறையா பேசியிருக்கோம். அந்த நியூக்ளியர் முக்கோணத்தில் 3 முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று நிலத்துலேருந்து ஏவுறது, கேனிஸ்டர் பேஸ்டு. இன்னொன்று வானத்துலேருந்து ஏவுறது, ஏர் பேஸ்டு, அதாவது நம்ம போர் விமானங்கள். மூணாவது ஆழ்கடல்லேருந்து ஏவுறது. இப்போ நீங்கள் எதிரி நாடு நம்ம மேலே ஒரு அணு ஆயுதத்தை தொடுத்துட்டாங்க, பதிலுக்கு நம்ம அடிக்கணும் அப்படின்னா செகண்ட் ஸ்ட்ரைக் அப்படின்றது அந்த ஆழ்கடல்லேருந்து தான் போகும். அந்த கேப்பபிலிட்டிக்கு ஒரு நியூக்ளியர் சப்மரைன் வேணும். அதுதான் நம்மளுடைய INS Arihant மற்றும் அரிகாட். ஸோ இந்த அரிகாட்டில் சமீபத்தில் நடந்த சோதனை அப்படின்றது K4 3500 kilometre சென்று தாக்கக்கூடிய அணு ஆயுதத்தை எடுத்துகிட்டு போய் தாக்கக்கூடிய ஏவுகணையை நம்ம இங்கே வச்சுருக்கோம். இப்போ அந்த ஃபஸ்ட்டு எதிரி நாட்டுக்கு என்ன சேலஞ்சுன்றதை நம்ம பாருங்கள். பாகிஸ்தானாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், முதல்ல அந்த நீர்மூழ்கி கப்பல் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும். அதுவே பெரிய விஷயம். அந்த நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அந்த நீர்மூழ்கி கப்பல் எங்கேருந்து ஏவணும்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதை ஏவன பிறகு தடுக்கவும் முடியாது. ஸோ இந்த இடத்துல இந்த நம்மளோட டாமினேஷன் அப்படின்றது தற்காப்புக்காக மட்டும் கிடையாது. இது இன்னும் நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக் சர்க்கிளில் இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு தான் நம்ம அணு ஆயுதங்களை வச்சிருக்கோம், கண்டிப்பாக கிடையாது. நம்மளுடைய இந்த சப்மரீன் பேஸ்ட் நியூக்ளியர் லான்ச் அப்படின்றது ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ்ல ஆரம்பிச்சு தென் சீன கடல் பகுதிகளில் வரைக்கும் எந்த இடத்துலையும் இந்தியாவால் ஒரு அணு ஆயுதத்தை ஏவ முடியும் அப்படின்ற சர்வ வல்லமையை இந்தியாவுக்கு வந்து கொடுக்குது. இதோடைய கொலாபரேஷன் அப்படின்றது ரஷ்யாவோடைய ஒரு மிகப்பெரிய டீப் கொலாபரேஷன்ல இருந்திருக்கும். குறிப்பாக அந்த அணு சக்தியில இயங்கக்கூடிய அந்த ரியாக்டர்ஸை டிசைன் பண்ணுறதுல இது பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டங்களில் ஒரு 6-8 வருடம் முன்னாடி நினைக்கிறேன், சிஏஓடைய சில டீக்ளாசிஃபைடு மெமோஸ் இருந்துச்சு. அதில் அவங்க தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க, அந்த காலகட்டங்களில் இந்தியா இதை நோக்கி போகுது ரஷ்யாவுடைய கொலாபரேஷனோட. ஸோ இந்திய ரஷ்ய உறவு அமெரிக்காவை ஏன் இந்த அளவுக்கு ஆத்திரம் ஊட்டுது அப்படின்றதுக்கான இன்னொரு இம்பார்ட்டன்ட் ரீசன் அது.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட், சிப்ரியோட ரிப்போர்ட், அந்த டிஃபென்ஸ் பட்ஜெட் நம்ம இன்னும் கம்மியாக தான் இருக்குது. இந்தியாவுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட் அப்படின்றது 47% அதிகரிச்சிருக்குது இந்த கடந்த 5 வருடங்களில். ஸோ இப்போ இந்த 47 நம்ம அப்படியே லிட்ரல் மீனிங் எடுத்துக்க முடியாது. அதில் தளவாடங்கள் அப்படின்றது ஒரு 30% தான் அதுக்கு வந்து தளவாடங்களுக்கு உண்டானது போகும். 70% பார்த்தீங்கன்னா அன்றாடம் நம்ம பண்ணக்கூடிய செலவு, ஊதியம், ஓய்வூதியம், வெல்ஃபேரு, ஆர்மி ரன் பண்ணுறதுக்கான, நேவி ரன் பண்ணுறதுக்கான அது எல்லாமே தேவை, அதுக்காக நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் சிப்ரியோட ரிப்போர்ட்டில் அவங்க உள்ளே கவனித்து பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் உள் ஒதுக்கீடு, அந்த மொத்த நிதி ஒதுக்கீடில் 23% உள் ஒதுக்கீடு அப்படின்றது நியூக்ளியர் ட்ரையாடுக்கு மட்டுமே இந்தியா ஒதுக்கி இருக்கு. அதாவது அணு ஆயுதங்களை வானத்திலிருந்து, நிலத்திலிருந்து, ஆழ்கடல்லேருந்து ஏவுறதுக்கு மட்டுமே, அதற்குண்டான உபகரணங்களை தயாரிக்கிறதுக்கும் அதுக்குண்டான உபகரணங்களை புது தொழில்நுட்பத்தை உண்டு பண்ணுறதுக்கு மட்டுமே பண்ணிருக்காங்கன்றது இது ஒரு ஃபைன் பிரிண்ட்டை ரீட் பண்ணி சிப்ரி சொல்லுது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சில ஜியோ பொலிட்டிக்கல் ட்ரிகர்ஸ் நமக்கு வந்துச்சு. 2020 ஜூன் 15 கல்வானில் நம்ம பார்த்தோம். அப்போ கல்வானில் பார்க்கும் பொழுது இவங்களுடைய அனாலிசிஸ் படி, அமெரிக்காவோட அனாலிசிஸ் படி கிட்டத்தட்ட 40% இந்தியாவுடைய அணு ஆயுதங்களை சீன எல்லையில நிறுத்தினாங்க. சீனா வந்து நின்று பயந்து இல்லை இந்த தாக்குதல் வேண்டாம், இந்தியா மேலே தாக்குதல் வேண்டான்னு முடிவு பண்ணி பேச்சுவார்த்தைக்கு வந்ததுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம், நம்ம ஓப்பனாக பார்த்தது இந்தியா துருப்புக்களை மட்டும் கொண்டு போய் நிறுத்தினது கிடையாது. இவங்க சொல்லக்கூடியது இப்படி, இந்திய அரசாங்கம் இதை வந்து கண்டிப்பாக ஆமோதிக்க போகிறது கிடையாது, வேற விஷயம். பட் இவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் படி, இவங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜிக் சர்க்கிள் எடுத்தீங்க அப்படின்னா 40% இந்தியாவுடைய நியூக்ளியர் அசட்ஸை இந்தியா கொண்டு போய் சீன எல்லையில நிறுத்தினாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைனாவும் பதிலுக்கு ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் ஒன்று கொடுத்தாங்க. DF-26 ரக மிசைல்ஸை கொண்டு வந்து அந்த இடத்துல நிறுத்தினாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அது DF-26ன்றது ஒரு கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை, இந்தியாவுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டாக அவங்களுமே எடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் அவர்கள் பேசுனது தான் இவங்களை வந்து இந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ண வச்சிருக்கு. அவர் சொன்னதை நான் அப்படியே உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்கிறேன். இந்தியாவுடைய செல்ஃப் ரிலையன்ஸ் பற்றி அவர் பேசும்போது, we build them while being sanctioned. What do you think we can do now that we are not? நீ என் மேலே பொருளாதார தடையை வச்சிருக்கும் போதே என்னால் அதெல்லாம் பண்ண முடிஞ்சது, இப்போ எங்களால் பண்ண முடியாதுன்னு நீ நினைக்கிறியான்றதான் கேள்வி. நேரடி சவால். எந்த கொம்பை வந்தாலும் இந்த இடத்துலலாம் இந்தியாவோட பாதுகாப்பு, இந்தியாவோட அணுசக்திக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து எந்த விதமான அழுத்தத்துக்கும் ஈடுபட முடியாது, ஈடு கொடுக்க முடியாது அப்படின்றது அவரோட இது. இப்போது இந்த ஒரு கிளிப்பு மட்டும் ஒரு டீட்டெயிலாக நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 42 மில்லியன் வியூஸ் போயிருந்துச்சு. 4.2 மில்லியன், 42 லட்சம் பேர் இந்த வீடியோ பார்க்குறாங்க. அதிகமாக பார்த்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் வேர்ல்டுன்னு சொல்லக்கூடிய அங்கே அந்த இடத்துல தான். இது பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை இவர் பேசினதை வச்சு யூஎஸோடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் war அவங்களுடைய பாதுகாப்பு துறையில் கேட்கும்போது we are monitoring the situation பொதுப்படையாக சொல்லி முடிச்சிட்டாங்க. அவங்களால வந்து அதுக்கு மீறி கமெண்ட்டுமே பண்ண முடியல. இந்தியாவுடைய மிக முக்கியமான இன்னொன்று, நம்மளுடைய ஆட்சியாளர்கள் அன்னைக்கு நேரு காலத்திலிருந்து இன்னைக்கு Modi காலம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் பல விதமான இது இருந்தாலும் இந்தியாவோட கொள்கையில் ஒன்றில் ரொம்ப தெளிவாக இருந்தோம். NPTன்னு சொல்லக்கூடிய நியூக்ளியர் நான் புளோரிஃபரேஷன் ட்ரீட்டி, அணு ஆயுத தடை சோதனை தடை சட்டம் அப்படின்றதுல இந்தியா என்னைக்குமே கையெழுத்திடல. அந்த காலகட்டங்களில் இவங்கெல்லாம் அணு ஆயுதங்களை வச்சுக்கிட்டு இந்தியாவை கட்டாயப்படுத்தினாங்க, கையெழுத்து போடுங்க அப்படின்ட்டு. இந்தியா பண்ணலை. இந்தியாவுடைய ஸ்டாண்டு ரொம்ப ரொம்ப கிளியரு. இந்தியாவுடைய ட்ரேடு கிட்டத்தட்ட 191 பில்லியன் 2023. இந்தியாவை வந்து அமெரிக்கன்ஸ் வந்து ஸ்விங் ஸ்டேட், எங்களை நம்ப முடியாது, நம்ம எப்படி அவங்க நம்ப முடியாதுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இவங்க சில டைம் ரஷ்யாட்ட போவாங்க, அதே மாதிரி நம்மகிட்டையும் நட்போட இருப்பாங்க. இது வந்து ஒரு ஸ்விங் ஸ்டேட் அப்படின்ற மாதிரியான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் தாட் அவங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல ரொம்ப கிளியராக இந்தியா சைலண்டாக சத்தமே இல்லாமல் அணு ஆயுதங்களை எடுத்துகிட்டு போகுது அப்படின்றதான் மேற்குலகமும் சரி சைனாவும் சரி இப்போ அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க. இப்போது ரேண்ட் சிமுலேஷன் அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த ரேண்ட் சிமுலேஷன்றது எந்தெந்த நாடுகள் என்னென்ன ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க, அதை நீங்கள் வந்து ஒரு கணினி மூலியமாக ஒரு மென்பொருள் மூலியமாக சிமுலேட் பண்ணி பார்க்கும்போது எந்த அளவுக்கு அந்த நாடு வந்து பண்ணும் அப்படின்றது இருக்குது. ஸோ சீனாவுடைய போர் தொடுத்து ஒருவேளை சீனா நாளைக்கு லடாக் பகுதிகளோ அருணாச்சல்லையோ உள்ளே வந்தால் இந்தியா வச்சிருக்கக்கூடிய இப்போ இருக்க வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள் படி 73% இந்தியா சீனாவை வீழ்த்தும் அப்படின்றது தான் அந்த ரேண்ட் சிமுலேஷன் சொல்லுது. ரேண்ட் சிமுலேஷன் நல்லா கவனிங்க, 73% அப்படின்றது சிமுலேட் பண்ணி அவங்க சொல்றாங்க, இந்தியா சீனாவை முறியடிக்கும், இந்தியா சீனா ஆக்கிரமிப்பு செய்யணும்னு உள்ள வந்தா இந்தியா முறியடிக்கும்ட்டு. நம்ம போய் சீனாவை வந்து ஆக்கிரமிக்கிறோன்ற அந்த பாயிண்ட் கிடையாது. ஒருவேளை சீனா மீது இந்தியா போர் தொடுத்தால், சீனா இந்தியா மீது போர் தொடுத்தால் இது நிகழ்வு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா இன்னொரு மாடல் இருக்கு, பிரின்ஸ்டன் மாடல். பிரின்ஸ்டன் மாடல் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா சீனா மற்றும் பாகிஸ்தான் இந்த இடத்துல அணு ஆயுத போர் அப்படின்னு ஏதாவது ஒன்று வந்துச்சு அப்படின்னா 27 மில்லியன், கிட்டத்தட்ட 2.7 கோடி மக்கள் இதில் வந்து கொல்லப்படுவாங்க. இது வந்து ரொம்ப ஒரு இதான விஷயம். இது ரொம்ப நியூக்ளியர் அப்படின்றது இந்த இடத்துல ரொம்ப பிரிங்க்ல இருக்கு அப்படின்றதான். ரஷ்யா உக்ரைன் அணு ஆயுதம் கிடையாது, ரஷ்யாட்ட தான் இருக்கு. அமெரிக்கா ரஷ்யா ரெண்டு பேர்ட்டையுமே அளவுக்கு அதிகமான அணு ஆயுதம் இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் அழிச்சுவாங்க, உலகமே அழிஞ்சு போகக்கூடிய நிலைமை. ஆனால் இந்தியாவுடைய டைனமிக்ஸில் இவங்க சொல்றது சம்மரைஸ் பண்ணுறது 3 பாயிண்ட்டு. சத்தமே இல்லாமல் இந்தியா அணு ஆயுதத்தை சோதிக்கிறாங்க, அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்கிறாங்க, சோதிக்கல உற்பத்தி செய்கிறாங்க. ஜெய்சங்கர் அவர்கள் ஓப்பனாகவே சொல்கிறாரு, அன்றைக்கே எங்களை நீங்கள் ஒன்றும் தடுக்க முடியல, கிழிக்க முடியல, இன்றைக்கெல்லாம் நீங்கள் என்ன கிழிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றது லிட்ரல் லாங்குவேஜில் சொல்கிறேன். செகண்ட் பாயிண்ட் அது. இந்தியா இங்கே தான் அணு ஆயுத கிடங்கு வச்சிருக்காங்க அப்படின்றது தேர்டு.
இந்தியாவுடைய நியூக்ளியர் ட்ரையடுக்கு அவங்க பாதுகாப்புத்துறை பட்ஜெட்லேருந்து 23% இதுபடுத்துகிறாங்கன்றது 4. இந்தியாவோட கேனிஸ்டர் கோல் லான்ச்சில் அவங்க அணு ஆயுதம் ஏவுனதே எந்த நாடும் கண்டுபிடிக்க முடியாது, ஸோ அதை தடுக்கவும் முடியாது. ஐந்தாவது, ஆழ்கடல்லேருந்து அணு ஆயுதத்தை 3500 கிலோமீட்டர் வரைக்கும் ஏவக்கூடிய INS Arihant மற்றும் அரிகாட் K4 missile system அவங்ககிட்ட ரெடியாக இருக்குது. மிசைல் கண்ட்ரோலிங் அல்காரித்தம், அந்த மென்பொருளில் வேர்ல்டோட நம்பர் 1 நம்ம தான் அப்படின்றத DRDO தலைவரே வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். ஸோ நம்ம பண்ணுற சில விஷயங்கள் சைலண்ட்டாக இருக்கும். இப்போவும் நான் கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே பொது வெளியில் இருக்குது. நம்ம சீக்ரெட்ஸ் பற்றிலாம் எதுவும் பேச போகிறது கிடையாது. அதே மாதிரி ராணுவ சீக்ரெட்லாம் நம்மகிட்ட யாரும் சொல்லவும் போகிறது கிடையாது, வேறு விஷயம். ஸோ நம்மளுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு அச்சுறுத்தலில் இருக்குது, பல பல காலகட்டங்களில் நம்ம என்னென்ன நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம், இந்த 140 கோடி மக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாஸ்திரம் தான் நம்மளுடைய அணு ஆயுதம் அப்படின்றது. அணு ஆயுதம் வேண்டாம், அமைதி வேண்டும் சொல்றக்கூடிய சில அறிவாளிகளுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, வாழ்ந்து மறைந்த என்னோட தெய்வமான அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்னது, என்னோட நாடு பாதுகாப்பாக அமைதியாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு நான் பவரோடு இருக்கணும், அந்த பவருக்காக தான் இந்த அணு ஆயுத சோதனையை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு 1999 சொன்னார். அந்த மகானோடைய ஆசையோடு, அந்த தெய்வத்தோட ஆசையோடு, கடவுள்களுடைய ஆசையோடு, இந்த மக்களுடைய நல்ல ஆசையோடு இந்த நாட்டை என்றைக்குமே யாரும் அசைக்க முடியாது அப்படின்றத நம்ம உறுதிப்பட சொல்ல முடியும். உங்கள் கமெண்ட்ஸ் என்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஒரே ஒரு சிறு விண்ணப்பம், சமீபத்தில் நான் கமெண்ட்ஸ் படிக்கும்போது நிறையா கோபம் வன்மம் தெரியுது, வேண்டாம். யாராக இருந்தாலும் அரசியல் ரீதியாக, கருத்து ரீதியாக, சித்தாந்த ரீதியாக நம்ம பேசலாமே தவிர ஒருத்தர் ஒருத்தர் காயப்படுத்திக்கக்கூடிய அளவுக்கான கமெண்ட்ஸ் வேணாம் அப்படின்றது என்னோட கோரிக்கை. கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.